எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் வாங்கும் பொழுது கவனிக்க வேண்டிய விஷயங்கள். பொதுவாகவே மக்கள் அனைவருக்குமே தங்கத்தை ரொம்ப பிடிக்கும். தங்கத்தை தூய்மை மற்றும் செல்வ வளமையின் சின்னமாகவே நினைக்கிறாங்க. தங்க நகைகள் வாங்கும் பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். தங்கம் வாங்கும்போது அதன் தூய்மை, தரம் மற்றும் விலை போன்றவற்றை ஆராய்ந்து வாங்கணும். தங்கத்தின் தூய்மையை வந்து கேரட் எனப்படும் அலகால தெரிந்து கொள்ளலாம். தூய தங்கம் மிகவும் மிருதுவானது என்பதால தங்கம் நகைகளாக பயன்படுத்த முடியாது, தங்க நகைகளாக பயன்படுத்த முடியாது. எனவே வெள்ளி, செம்பு, நிக்கல் மற்றும் துத்தநாகம் போன்ற கலவையை தங்கத்தோடு சேர்ப்பதால நகைகள் வலிமையுடனும் நீண்ட நாட்கள் பயன்படுத்துவதாகவும் இருக்குது. பொதுவாகவே eighteen carat, twenty two carat அல்லது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் என தங்கத்தின் தூய்மையை அளவிடலாம். நீங்கள் வாங்கும் நகைகள் ஹால்மார்க் முத்திரை கொண்ட நகைகளா என்று பார்த்து வாங்குவது மிகவும் அவசியம். நம்பர் ஒன் நகை தரம் நிறைந்தது என விளம்பரத்துல சொல்லப்பட்டாலும் ஹால்மார்க் முத்திரை உள்ள நகைகள் தான் நகைகள் தான் தரமானவை. அதிலும் ஐந்து முத்திரை முக்கோண சிம்பிள் இருக்கும். இதுல நைன் ஒன் சிக்ஸ் டெஸ்ட் செய்த லேப், வருடம், கடையின் உள்ள ஹால்மார்க் நகைகளே தரமானவை. இதை பலரும் கவனிக்காம மூன்று முத்திரை கொண்ட ஹால்மார்க் நகைகளை வாங்கிடுவாங்க. மேலும் வெள்ளி நகைகளுக்கும் ஹால்மார்க் முத்திரை இருக்கு. இந்திய அரசாங்கம் பிஐஎஸ் எனப்படும் ஒரு தனி அமைப்பையே உருவாக்கி உருவாக்கியுள்ளது. பிஐஎஸ் ஹால்மார்க் திட்டம் எனப்படும் சர்வதேச ஹால்மார்க் திட்டத்தையும் உருவாக்கியிருக்கு. பிஐஎஸ் எனப்படும் ஹால்மார்க் திட்டத்தின் கீழ் தங்க நகைகளுக்கு உரிமம் வழங்கப்படுது. பிஐஎஸ் சான்றிதழ் பெற்ற நகைக்கடைகள் தங்களது நகைகளை பிஐஎஸ் ஹால்மார்க் அங்கீகாரம் பெற்ற மையத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததா பார்த்தோம்னா கல் நகைகள். தங்க நகைகளை வாங்கும்போது கல் வைத்த நகைகளை வாங்கு வாங்குனீங்கனாக்கா அவை எத்தனை கிராம் உள்ளன, அதற்கு விலை எவ்வளோ, மொத்த விலையில கற்கள் போக தங்கத்தின் விலை சரியாக இருக்குதா அப்படின்னு பார்த்து வாங்கணும். ஏன்னா பிற்காலத்துல அந்த நகைகளை தந்து நம்ம அந்த நகையில மாத்துவோம் பார்த்தீங்களா, பழைய நகை கொடுத்து புது நகை வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த டைம்ல விற்கும் போது கல் நகைகளுக்கு மதிப்பு குறைத்து தான் கணக்கிடப்படும். ஆகவே கல் நகைகளை வாங்கும்போது கவனமா வாங்க வேண்டியது மிகவும் அவசியம். அதற்கடுத்ததான் பார்த்தோம்னா சில நகை வாங்கணும் அப்படின்னாலே நல்ல டிசைனா இருக்கணும்னு நினைக்க தொடங்கிடுவாங்க. அப்படி டிசைன் நகைகளை வாங்கும் வாங்கும்போது அதுக்கு சேதாரம் அதிகமாகும். அப்போது அதற்கான சேதாரம் எவ்வளவு, அது நகையின் டிசைனுக்கு தகுந்த சேதாரம் தானா அப்படின்னு பார்த்து வாங்கணும். அதுக்கு பின்னாடி தான் நம்ம அதை வாங்கவே தொடங்கணும்.
பார்க்க நன்றாக உள்ளது என நீங்கள் வாங்கும் சிறிய அளவிலான நகைகளின் ஆயுள் பெரும்பாலும் குறைவாக தான் இருக்கும். மேலும் நீங்க ஏதாவது ஒரு நகையை வாங்க வேண்டுமே என்ற காரணத்துக்காக இரண்டு கிராமுக்கு கீழே நகை வாங்கும்போது தரம் குறைந்த நகைகளை வாங்க வாய்ப்பு அதிகம். அக்ஷய திருதி டைம்ல எல்லாம் ஏதாவது ஒரு சின்ன ஒரு கிராம் தங்கம் வாங்கினா கூட போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த டைம்ல வந்து தரம் குறைந்த நகையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நகை வாங்கும்போது இரண்டு கிராமுக்கு மேல் உள்ள நகையாக பார்த்து வாங்குவது மிகவும் நல்லது. வேலைப்பாடு அதிகரிக்க அதிகரிக்க சேதாரமும் அதிகமாகும். ஆனா நகையின் எடைக்கும் சேதாரத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. நகை வாங்கும்போது சரியான தரத்தின் நகைகளை வாங்குவது முக்கியம். அதோடு ஒவ்வொரு நகை வாங்கும் போதும் அதற்கு என்ன தர குறியீடு என பார்த்து வாங்கணும். தங்கம் என்றால் நைன் ஒன் சிக்ஸ் நகைகள், வைர நகைகள் வாங்கும்போது தர சான்றிதழ் பார்த்து வாங்கணும். குறிப்பாக வைரம் வாங்கும்போது கட்டாயம் தரச்சான்றிதழை கேட்டு பெறணும். அடுத்ததா சேதாரம். சேதாரம் என்கிற விஷயம் கடைக்கு கடை மாறுபடும். நீங்க எந்த நகை வாங்குவதாக இருந்தாலும் சேதாரம் எவ்வளவு என்பதை நன்கு விசாரித்து அறிந்த பிறகே வாங்குவது நல்லது. இதில் குழப்பமான பல கணக்குகள் இருப்பதால உஷாராக இருப்பது மிகவும் நல்லது. ஓகேவா? தங்க நகைகள் பற்றிய மெசேஜ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.